சதக்கியின் அனைத்து தமிழ் பயான்களையும் கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து அனைத்து பயான்களையும் நீங்கள் கேளுங்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் முதல் ஜும்மாவை நடத்தியவர் யார்? எத்தனை முஸ்லிம்கள் அதை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள்? எப்போது முதல் ஜும்மா நடைபெற்றது? அந்த முதல் ஜும்மாவை நடத்தியவர் யார் என்பதையெல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், அல்லாஹுவை ஏற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அறிந்ததுண்டா? அதை கேட்டு தெரிந்ததுண்டா? கண்ணியத்திற்குரியவர்களை சிந்தியுங்கள். முதல் ஜும்மா தொழுகை, முதல் ஜும்மாவை நடத்தும் பாக்கியத்தை அல்லாஹ் ஒரு சஹாபிக்குத்தான் கொடுத்தான். அவர் யார் என்று தெரியுமா? அந்த சஹாபி யார் என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இஸ்லாமிய வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயதில் நபிப்பட்டம் பெற்ற மக்காவில் பதிமூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். இந்த பதிமூணு ஆண்டு காலமும் பல கஷ்டங்களையும் பல சிரமங்களையும் அனுபவித்தார்கள். ஐந்து வேளை தொழுகையை கூட பகிரங்கமாக தொழ முடியாத காலம் அந்த காலம். எனவே ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஜும்மா நடத்தவே இல்லை, நடத்த முடியவும் இல்லை, நடத்த முடிய முடியவும் இல்லை. பதிமூணு ஆண்டுகளா ஹஜ்ஜுக்கும் வரும் மக்களிடம் மடைமைகளுக்கும் சிலைகளுக்கும் எதிராக பிரச்சாரம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். சிலர் சிந்திப்பார்கள், பலர் அதை நிராகரிப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பதாவது வயதில், அதாவது நபிப்பட்டம் பெற்ற பின்பு பத்தா பத்தாவது ஆண்டில் மதீனாவில் இருந்து ஒரு குழு ஹஜ் செய்ய வந்தார்கள். அதில் ஆறு பேர் இடம்பெற்றிருந்தார்கள். அதில் ஆறு பேருக்கும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொன்னார்கள். மதீனா திரும்பிய அந்த ஆறு பேரும் இஸ்லாத்தை சிலருக்கு எத்தி வைத்தார்கள். ஆறு இரட்டிப்பாகி பன்னெண்டு பேராக இஸ்லாத்தை ஏற்றார்கள். இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்ற முடிவுடன் மக்கா வர முடிவு செய்தார்கள். உடனேயே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகளாரை பார்க்க வர முடியாது, வந்தால் மக்காவில் உள்ள காஃபிர்கள் விடமாட்டார்கள். எனவே ஹஜ்ஜுடைய நேரத்தில் தான் ஹஜ்ஜு செய்வது போல் வந்து நபிகளாரை பார்க்க முடியும். ஹஜ்ஜு காலத்தில் வந்தால் சந்தேகப்படவும் மாட்டார்கள் காஃபிர்கள், மக்காவில் உள்ள காஃபிர்கள். நபுவத்தின் பதினொன்னு ஆண்டு பதினொன்னாம் ஆண்டில் அந்த பன்னெண்டு பேரும் நபிகளாரை பார்க்க காத்திருந்தார்கள். ஹஜ்ஜுடைய நேரம் வந்ததும் கஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்த அல் அத்த அல் அத்தபின் சுராரா ரலியல்லாஹு அஸ் அத்தபின் சுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில் மக்காவுக்கு வந்தார்கள். வந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஒரு உடன்படிக்கையையும் செய்தார்கள். உடன்படிக்கை என்றதும் இப்பொழுது உங்களில் பலருக்கு அகபா உடன்படிக்கை என்ற நிகழ்ச்சி நினைவுக்கு வந்திருக்கும். இவர்கள்தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் எனப்படும் இஸ்லாமிய அரசு அமைய அடித்தளம் வகுத்தவர்கள். பத்ரு போரில் அபுஜஹலை கொன்ற முஆது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட பல முக்கிய தோழர்கள் தான் இந்த இந்த பன்னெண்டு பேரில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த பன்னெண்டு பேரிடமும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இங்கு ஜும்மா நடத்த முடியவில்லை என்று. குழுவின் தலைவர் அஸ்அத் பின் சுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், நீங்கள் போய் உங்கள் ஊரில் ஜும்மா நடத்துங்கள் என்று. அந்த சஹாபி போய் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஐம்பத்தி இரண்டாவது வயதில் மதீனாவில் ஜும்மாவை நடத்தினார்கள். நபியாகி பன்னெண்டு ஆண்டுகள் ஆனதில் இந்த மதீனாவில் ஜும்மா நடக்க ஆரம்பித்து விட்டது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் மக்காவில் ஜும்மா நடக்கவில்லை. காரணம், நடத்த முடியவில்லை, நடத்த முடியாது. முதன் முதலில் ஜும்மா என்ற இந்த தொழுகையை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள கட்டளைப்படி ஆரம்பித்து வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையின்படி ஆரம்பித்து வைத்தார்கள். யார்? அஸ்அத் பின் சுராரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழர் தான். கண்ணியத்திற்குரியவர்கள், முதல் ஜும்மாவை ஆரம்பித்தவர் யார்? மதீனாவிலேயே முதல் ஜும்மாவை ஆரம்பித்தவர். மக்காவிலே ஜும்மா தொழுகை நடத்த முடியவில்லை, மதீனாவில் தான் நடத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் நடத்திய முதல் ஜும்மாவை முதல் ஜும்மாவை நடத்தியவர் அஸ்அத் பின் சுராரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழர் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, கியாமத் நாள் வரை உலகில் எத்தனை ஜும்மாக்கள் நடந்தாலும் அத்தனை ஜும்மாவிலிருந்தும் ஒரு பங்கு நன்மை அவர்களுக்கு போய் சேரும். ஏனென்றால் நல்ல காரியத்தை யார் துவக்கி வைத்தாலும் அவருக்கு ஒரு பங்கு கியாமத் நாள் வரை கிடைக்கும் என்பதுதான் இஸ்லாமிய நீதி. கண்ணியத்திற்குரியவர்களை அறிந்து கொள்ளுங்கள்.
இதையெல்லாம் தெரிந்து உண்மை முஸ்லிம்களாக நீங்கள் வாழுங்கள். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக. எத்தனை ஜும்மாக்களை தொழுகிறோம். ஜும் வெள்ளிக்கிழமை என்றாலே ஜும்மாவுடைய நாளிலே தொழுவதற்காக வேண்டி பள்ளி கூட்ட பள்ளி பள்ளிவாசல்கள் அதிக கூட்ட வெள்ளமாக காணப்படுகிறது இல்லையா? கூட்டங்கள் மக்கள் வெள்ளமாக காணப்படுகிறது இல்லையா? ஆனால் இந்த ஜும்மாவை முதலில் எங்கு நடைபெற்றது, யார் நடத்தியது என்பதை அறிந்திருப்போமா, அறிந்ததுண்டா என்பதை முஸ்லிம் சமூகத்தில் வாழக்கூடிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தை முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ஜும்மா முதல் ஜும்மாவை முதல் ஜும்மாவை நடத்தியவர் யார்? அஸ் அத்தா பின் சுராரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் தான் மதீனாவில் நடந்தது என்பதை அறிந்து கொண்டு அறியாத மற்ற சகோதரர்களுக்கு நீங்கள் எடுத்துரைங்கள். இதை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு நீங்கள் ஜும்மாவுடைய நாளிலே நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஜும்மாவுடைய நாளிலே நீங்கள் இவர்களுக்காக துஆ செய்யுங்கள், இந்த சஹாபிக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயர்ந்த நசீபை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாம்.